Hi friends, welcome back to ErodeToAmerica. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூர் ஸ்பெஷலான தவளை வடை தாங்க பார்க்க போகிறோம். அடை எப்படியோ அதே மாதிரி தான். இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா தாளிச்சு கொட்டுறாங்க, அதுதான் இதோட ஸ்பெஷலு. நம்ம வந்து இதை வந்து தாளிச்சு இந்த மாதிரி தவளையில் செய்கிறனால தான் இதுக்கு பேர் தவளை வடை அப்படின்னு சொல்லி பேர் வந்தது. இப்போ இதுக்கு பச்சரிசி 2 கப்பு, கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து 3/4 கப்பு எடுத்திருக்கேன் நான். இது தண்ணியில் நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது வெறும் வரமிளகா போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, பெருங்காயம் கொஞ்சம், வரமிளகா வேணுன்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. இதில் தேங்காய் தாங்க, அவ்வளோதான். இது நல்லா தாளிச்சிட்டு நம்ம அந்த ரைஸு வரமிளகா போட்டு அரைச்சதை எடுத்துக்க அதில் இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அடையில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அரைப்போம். இதில் தண்ணியே நான் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி எண்ணெய் காயஞ்சோடனே இதில் ஒவ்வொன்றா தட்டி தட்டி நம்ம போட்டு எடுப்போம். அந்த தேங்காய் ஆட் பண்ணியிருக்கனால இதில் நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒரு இது கொடுக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் மேலே. இதோட ஒரு தேங்காய் சட்னியோ ஏதோ தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனலில் நான் அடை எப்படி செய்யறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாவு தான் இதுக்கும் மெஷர்மெண்ட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Happy life.